இந்த நாட்களில் எந்த பக்கம் திரும்பினாலும் இஷாரா செவ்வந்தி அதை பற்றின செய்திகள் தான் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கு. ஒட்டுமொத்த நாடுமே இஷாரா செவ்வந்தி என்ற ஒரு பெண்ணை பற்றி அதிகம் கதைச்சு கொண்டிருக்கு. ஆனால் வணக்கம்டா மாப்பிள்ள சிங்கப்பூர்ல இருந்து என்ற மாதிரி ஒருத்தர் ஃபோட்டோ இன்றைக்கு வெளிவந்திருக்கு. சோஷியல் மீடியாவில் வெளிவந்து அது செய்தி ஊடகங்கள்லையும் வெளிவந்திருக்கு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர், நீங்கள் இப்போ பக்கத்தில் பார்க்குற இந்த ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறவர் மத்திய வங்கியில முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன். இலங்கையில் தேடப்பட்டு வர்ற ஒரு சந்தேக நபர். இலங்கையில் நடந்ததாக சொல்லப்படுற மிகப்பெரிய மோசடி, முறிகள் மோசடி, பொன் ஸ்கேம் சம்பந்தமாக மாஸ்டர் மைண்ட்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட நீதிமன்றத்தால் பிடியான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிற நபர் சிங்கப்பூர்ல இருக்கிறார். சிங்கப்பூர் அரசாங்கம் அவர் அனுப்பி வைக்க முடியாதுன்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருந்தது. ஜேர்னலிஸ்ட் உவிந்து குருகுல சூரிய தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து இந்த ஸ்கிரீன்ஷாட்டை இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கிறார். நான் அவரை நீண்ட காலமாக எனக்கும் அவருக்கும் இடையில ஒரு நட்பு இருக்கு. கனகாலமாக கதைக்காமல் இருந்தோம். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு வந்து அவர் ஃபோன் பண்ணி இருக்கிறார். ஃபோன் பண்ணதுக்கு பிறகு ஒரு நபருக்கு ஒரு அட்வைஸ் சொல்ல வேண்டியிருக்கு, ஒரு ஆலோசனையை சொல்ல வேண்டியிருக்கு, அதுக்காகத்தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன் உவிந்துன்னு சொல்லி அந்த ஜேர்னலிஸ்ட்டுக்கு அர்ஜுன் மகேந்திரன் சொன்னாராம். ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்கவுக்கு ஒரு அட்வைஸ், ஆலோசனையை சொல்ல விரும்புகிறேன், அதை அவருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னதும் உவிந்து சொன்னாராம், இல்லை நான் அந்த மாதிரி யாருக்கும் எந்த அட்வைஸையும் சொல்றது கிடையாதுன்னு சொல்லி. ரெண்டு பேருக்கும் இடையில நட்பு என்ற அடிப்படையில் இந்த உரையாடல் நடந்திருக்கு. அவருடைய பெர்மிஷனோட தான் நான் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய தொழிலுக்கமே ஒரு ஜேர்னலிஸ்ட் என்ற அடிப்படையில் பாதாள நடவடிக்கைகள், போதைப்பொருள் கும்பல், குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிறவர்கள், திருக்குமார் நடேசன் அந்த பேரையும் வந்து அவர் குறிப்பிடுறார். திருக்குமார் நடேசன், நிருபமா ராஜபக்ச இவர்களோடையும் எனக்கு வந்து தொடர்பு இருக்கு, நட்பு இருக்குன்ற மாதிரியும் உவிந்து குருகுல சூரியட ஃபேஸ்புக் போஸ்ட்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவர் சொல்ல விரும்பின அட்வைஸ் என்னன்றதை பற்றி இதுல எந்த விதமான பதிவுகளும் கிடையாது. ஆனால் நான் நீண்ட நேரம் கதைச்சிருந்தோம். ஒரு சுவாரஸ்யமான உரையாடலாக இருந்தது. நிறைய கதைகள் எனக்கு சொன்னார், அது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் என்ற மாதிரி உவிந்து வந்து இதுல குறிப்பிட்டிருக்கிறார். அர்ஜுன் மகேந்திரன் இலங்கையில தேடப்பட்டு வர்ற ஒரு சந்தேக நபர். இதுவரைக்கும் அவரை கைது செய்ய முடியாம இருக்கு. இப்போ இன்டர்போலால தேடப்பட்டு வர்ற ஒரு நபராக இருந்தால், ரெட் நோட்டீஸ் எடுக்கப்பட்டிருக்கிற நபராக இருந்தால் சர்வதேச நாடுகளையும் கைது செய்யப்படலாம். ஆனால் ஒரு நீதிமன்ற பிடியானையை எதிர்நோக்கி இருக்கிற நபர் என்ற அடிப்படையில் அதுக்கும் இதுக்கும் இடையில ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. கெஹல்பத்ர பத்மே இஷாரா செவ்வந்தியை தனக்கு உதவி செய்த நபர் வந்து பாதுகாப்பாக வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிருந்தார். ஆனால் தான் பிடிபட்டதுக்கு பிறகு தங்கச்சி இங்கே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி காட்டி கொடுத்திருந்தார். தான் அனுப்பி வச்ச அந்த பெண்ணை கொண்டு வர வேண்டியது அவருடைய பொறுப்பு என்ற அடிப்படையில் தன்னுடைய கடமையை, பொறுப்பை கெஹல்பத்ர பத்மே நிறைவேற்றி இருக்கிறார். அதே மாதிரி முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் தன்னுடைய நண்பராக இருந்த, நண்பரா இப்பவும் இருக்கிறாரோ தெரியாது, முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனையும் இலங்கைக்கு கூட்டி வருவாரா இருந்தேன்னு சொன்ன அவர் தான் சொல்லியிருந்தார். ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்கிறார், விரைவிலேயே நாடு திரும்புவார் என்ற மாதிரி. கெஹல்பத்ர பத்மே தன்னுடைய தங்கச்சியை கூட்டி வந்த மாதிரி, இல்லாட்டி அடையாளம் காட்டின மாதிரி தன்னுடைய கடமையை நிறைவேற்றதுக்கு முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் முன் வருவாரா இருந்தா அது பாராட்டுக்குரியது. ஆனா என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இஷாரா செவ்வந்தி இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் போலீஸ் அதிகாரி, அலுத்கம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி கொண்டிருந்த ஒரு கான்ஸ்டபிள் என்றதும் தெரிய வந்திருக்கு. முதல்ல ஒரு பெண் கைது செய்யப்படுறாங்க. அந்த பெண்ணிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு அந்த போலீஸ் அதிகாரி அந்த பெண் வந்து காட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதோட சேர்த்து இன்னும் 2 பேர், மொத்தம் 4 பேர் இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த தேடுதல் கைது வேட்டன்றது எதிர்வரும் நாட்களுக்கும் தொடரப்போகுது. 4 பேர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்ட மொத்தம் 6 பேர்ல 4 பேர் சிசிடி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இஷாரா செவ்வந்தி, அந்த டம்மி இஷாரான்னு சொல்லி குறிப்பிடப்பட்ட தக்ஷி என்ற பெண், சுரேஷ், அது மாதிரி அந்த பாய் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற பெஸ்தியான் பிள்ளை, இந்த 4 பேரும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அதுல மற்ற பபா பபி என்று சொல்லப்பட்டு 2 பேர் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாங்க. அவங்களும் தனித்தனியே தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இஷாரா செவ்வந்தியினுடைய பயண பாதை சம்பந்தமாக தான் இந்த நாட்கள்ல வந்து விசாரணைகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னால் இருந்த நபர்கள் யார், எங்கெங்கெல்லாம் தங்கியிருந்தார், அதுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் யார், பாதுகாப்பு கொடுத்தது யார், அதுக்கு பின்னால் இருந்த வலையமைப்பு என்னன்ற மாதிரியான கோணத்துல இந்த நாட்கள்ல வந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சிசிடியில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற இஷாரா செவ்வந்தி நேற்றும் இன்றைக்கும் ஒரு சில இடங்களுக்கு கூட்டி போகப்பட்டிருக்கிறார். எந்த இடத்துல தலைமறைவாகி இருந்தார் என்று சொல்லி விசாரணைகள்ல தெரிய வந்திருந்ததோ அந்த இடத்துக்கு கூட்டி போகப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. மதுகம ஷான் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற போதைப்பொருள் கடத்தல் கும்பலினுடைய இன்னும் ஒரு நபருடைய பேரும் இங்க வந்து குறிப்பிடப்படுது. மதுகம ஷான், அவர் இப்ப வெளிநாட்டில் இருக்கிறாராம். அவருடைய உதவியோடு தான் மதுகம பிரதேசத்துல வந்து இவர் தங்க வைக்கப்பட்டிருந்தார். பத்மேவும் மதுகம ஷானும் நண்பர்கள். அந்த அடிப்படையில் இது நடந்திருக்கு. சுப்புனும் இதுல வந்து தொடர்பு படுறார். சுப்புனுக்கும் கெஹல்பத்ர பத்மே குழுவுக்கும் இடையிலேயும் நெருக்கமான தொடர்புகள் இருந்தது. அந்த அடிப்படையில் ஒரே குழுவை சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் இந்த மாதிரி தலைமறைவாகிறதுக்கான உதவிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நெட்வொர்க்கை தேடின விசாரணைகள் இதுவரைக்கும் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. வடமாகாணத்தில் நடத்தப்படுற சுற்றி வளைப்பு அந்த தேடுதல் என்றதும் இதுல வந்து முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. செய்திகளில் சொல்லப்படுற மாதிரி வடமாகாணம்ன்றது உறுதி, கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாணம், வவுனியா அந்த மாதிரியான இடங்கள் சொல்லப்படுது. அந்த இடங்கள்ல எல்லாம் இஷாரா செவ்வந்தி தலைமறைவாகி இருக்கிறதுக்கு 3 நாட்கள் தங்கியிருந்ததா உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படி தங்கியிருக்கிறதுக்கு உதவி செய்த நபர்கள் யாருன்றதை பற்றி நடத்தப்படுற விசாரணைகள்ல வடமாகாணத்தினுடைய போதைப்பொருள் கும்பல் சம்பந்தமான சில அதிர்ச்சியான தகவல்களும் வெளிவர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. நாங்கள் இந்த செய்திகள்ல இப்ப கேள்விப்படுற எங்களுக்கு அடிக்கடி பரிச்சயமாகி இருக்கிற ஒரு சில பேர்கள் இருக்கு தானே, ஹரக்கட்டா, கஞ்சிப்பான இம்ரான், அந்த மாதிரி சொல்லப்படுற ஒரு அடைமொழிகளோடு இருக்கிற பேர்கள் மாதிரி வடமாகாணத்திலையும் பட்டாசு பாலு, பாம்பராக் ரவி என்று சொல்லி யாராவது சிக்குவாங்களா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் மேடைகள்ல இது சம்பந்தமா கதைக்கப்படுற கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நபர்களோட கருத்துக்கள் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. எல்லாத்தையும் வந்து வெளிப்படையா சில இடங்கள்ல சொல்ல முடியாது. நண்பர்களோட கதைக்கிற நேரத்தில் நாங்க சொல்லுவோம், இந்த மாதிரி ஒரு மூளை இருக்கிற நபர் அதை வேற எதுக்காவது பயன்படுத்தி இருந்தா நாட்டுக்காவது பிரயோசனமா இருந்திருக்கும்னு சொல்லி நாங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள குடும்பத்துக்குள்ள வேணும்னு சொன்னா கதைக்கலாம். பிரதி அமைச்சர் டிபி சரத் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இஷாரா செவ்வந்தியை பாருங்க, அவருடைய திறமையை பாருங்க, அவருடைய மூளையை பாருங்க, எவ்வளவு இடங்களுக்கெல்லாம் பாதுகாப்பா போயிருக்கிறார், தலைமறைவாகி இருக்கிறார், இந்த திறமையை நாட்டுக்காக பயன்படுத்தி இருக்கலாமே என்று சொல்லி ஒரு கூட்டத்தில் உரையாற்ற நேரத்தில் பிரதி அமைச்சர் டிபி சரத் சொல்லியிருக்கிற கருத்துன்றது கடுமையான விமர்சனத்துக்கு இன்றைக்கு உள்ளாகி இருக்கு. அது விமர்சிக்கப்பட வேண்டிய, கண்டிக்கப்பட வேண்டிய கருத்து. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க, எந்த இடத்துல எது கதைக்கிறதுன்னு சொல்லி தெரியாதவர்கள். நாயிட வாழை வந்து நிமிர்த்த முடியாது. அதை பற்றி நாங்கள் கதைக்காம இருப்போம். ரெண்டு முக்கியமான கைதுகள் நடந்திருக்கு. தொட்டலங்க கண்ணான்னு சொல்லி சொல்லப்படுற வத்தள பிரதேசத்தை சேர்ந்த 45 வயதான ஒரு நபர் சில நாட்களா தலைமறைவாகி இருந்தார். அவர் தேடி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவால் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். லொக்குபெட்டி என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற கிளப் வசந்த படுகொலையில சம்பந்தப்பட்டார் என்று சொல்லி வெளிநாட்டில் வச்சு கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டு இப்ப தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிற லொக்குபெட்டியினுடைய உதவியாளராக செயற்பட்ட ஒரு பூசகர் இல்லாட்டி ஒரு கப்புரால என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நபரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். லொக்குபெட்டியிட பணத்தை இவர் பாதுகாப்பா வைக்கிறதுக்கு உதவி செய்தார் என்ற குற்றச்சாட்டும் அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கு. கப்புராலையிட வீட்டில இருந்து T56 ரக துப்பாக்கியும் 2 ஃபுல் மெகசீன்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதை வச்சு எங்க பூசை செய்யறதுக்கு அவர் முயற்சி எடுத்தார்ன்றதும் தெரியாது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபை என்ற ஒரு சபை வந்து அமைக்கப்படும் என்ற மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிச்சிருந்தார். அதுக்கு அமைச்சரவையினுடைய அனுமதியும் கிடைச்சிருந்தது. அந்த தேசிய செயற்பாட்டு சபையினுடைய முதலாவது கூட்டம் இன்றைக்கு ஜனாதிபதி செயலகத்தில் நடத்தப்பட்டிருக்கு. போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுது, போதைப்பொருள் கைப்பற்றப்படுது. இன்றைக்கும் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கு. தெற்கு கடற்பரப்பில் முன்னெடுக்கப்பட்ட ஒரு சுற்றி வளைப்பில் 53 கிலோகிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற 5 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவிட்ட மீனவர்களும் இந்த போதைப்பொருளும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற தகவலும் இன்றைக்கு வெளிவந்திருந்தது. 2-3 நாட்களுக்கு முதல்ல 839 கிலோகிராம் போதைப் பொருளும் கூட மிதந்து வந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் மீட்கப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலையும் 5 மீனவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவமும் பதிவாகி இருந்தது. இந்த மாதிரி போதைப் பொருளோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் கைது செய்யப்படுறாங்க, போதைப் பொருள் மீட்கப்படுது என்றாலும் கூட அடுத்த கட்ட செயற்பாடு என்னன்றதும் முக்கியமானது. இப்ப போதைப் பொருளுக்கு அடிமையான நபர்களை பொறுத்த வரைக்கும் உடனடியாக அதுல இருந்து மீட்கிறதுன்றதும் ஒரு சவாலான விஷயம். போதைப் பொருள் கிடைக்காம இருக்குமா இருந்தா அதுல வந்து சில சிக்கல்களை கொண்டு வரும் என்ற அடிப்படையில் அதை எதிர்கொள்றதுக்கான ஒரு தேசிய திட்டத்தை உருவாக்குறதுக்காக தான் இந்த செயற்பாட்டு சபை என்றது ஜனாதிபதியால உருவாக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதியினுடைய எண்ணக்கருவுக்கு அமைய உருவாக்கப்பட்டிருக்கு. அதனுடைய கூட்டம் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கு. பொதுமக்களோட உதவியை இந்த போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளுக்காக பெற்றுக்கொள்றது, போதைப் பொருளுக்கு அடிமையான நபர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கிறதுக்கான செயற்திட்டம் இதுதான் இங்க முக்கியமானது. போதைப் பொருள் கைப்பற்றப்படுது, போதைப் பொருளோட பட்டிருக்கிற இந்த நபர்கள் எல்லாம் கைது செய்யப்படுறாங்கன்றதையும் தாண்டி அடுத்த கட்டம் என்ன, ஒரு 5-10 வருஷத்துல நாங்க எதை எதிர்பார்க்கிறோம்ன்றது முக்கியமானது. அப்ப போதைப் பொருளுக்கு அடிமையான நபர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கிறதுக்கான ஒரு விசேட திட்டத்தை உருவாக்குறதுக்கான எண்ணக்கருவுக்கு அமைய இந்த செயற்பாட்டு சபைன்றது உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு வரவேற்கப்பட வேண்டிய திட்டம். இந்த திட்டத்தினுடைய முதலாவது கூட்டம் இன்றைக்கு நடந்திருக்கு. இன்றைக்கு ஒரு கூட்டத்தில் உரையாற்ற நேரத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்றார், ஒரு கதவை நாங்க திறந்து பார்க்கிற நேரத்துல பாதாள உலகம் என்ற அண்டர்வேர்ல்டு என்ற கதவை திறந்து பார்க்கிற நேரத்துல நாங்க எதிர்பார்க்காத பல விஷயங்கள், மர்மங்கள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இதை நாங்க நினைச்சதை விட அபாயகரமான ஒரு விஷயமா இருக்கு. அதுக்குள்ள நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. உயர்மட்டத்தில் இருக்கிறவர்கள் வரைக்கும், சட்டத்தோட சம்பந்தப்பட்டவர்கள் வரைக்கும், அரசியல் தொடர்புகள் சொல்லி அதிர்ச்சியான பல தகவல்கள் தொடர்ச்சியா வெளிவந்து கொண்டிருக்கு. நாங்க இன்றைக்கு திறந்திருக்கிற இந்த கதவை இன்னைக்கு திறந்து பார்த்து அதுக்குள்ள ஒரு பூதம் இருக்குன்றதுக்காக அந்த கதவை திரும்ப மூட முடியாது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரைக்கும் அந்த கதவை வந்து நாங்க மூட போறது கிடையாது. கடைசியில அதுக்கான ஒரு முடிவு காணப்பட்டதுக்கு பிறகுதான் அந்த கதவு மூடப்படும் என்ற வாக்குறுதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொடுத்திருக்கிறார். ஆனா இந்த மாதிரி அரசாங்கத்துக்குள்ள இருக்கிற ஒரு சில அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களோட கருத்து சம்பந்தமாகவும் ஜனாதிபதி கவனம் செலுத்துவாரா இருந்தா நல்லது. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.